அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்கினத்திற்கு 5ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே அவருக்கு பிரச்சனை உண்டு, பருமனான உடல் கொண்டவராக இருப்பார். அந்த வகையிலே ஆவணி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே ஆவணி மாதத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே பிரச்சனை கொண்டவராக இருப்பார் மற்றும் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல புரட்டாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே புரட்டாசி மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடத்திலே சூரியன் இருப்பதனாலே அவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே பிரச்சனை கொண்டவராக இருப்பார் மற்றும் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல ஐப்பசி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே ஐப்பசி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே பிரச்சனை கொண்டவராக இருப்பார் மற்றும் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல கார்த்திகை மாதத்திலே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே கார்த்திகை மாதம் கடகம் லக்னத்திலே பிறந்தவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே பிரச்சனை மிக்கவராக இருப்பார் மற்றும் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல மார்கழி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே தனுசுவிலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே மார்கழி மாதத்திலே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே பிரச்சனை உண்டு அவருக்கு மற்றும் அவர் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல தை மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மகரத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே தை மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே அவருக்கு பிரச்சனை உண்டு இருக்கும், மேலும் அவர் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார்.
தை மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே. அதுபோல மாசி மாதத்திலே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய கும்பத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே மாசி மாதத்திலே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே பிரச்சனை இருக்கும் அவருக்கு, மற்றும் அவர் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல பங்குனி மாதத்திலே சூரிய பகவான் மீனத்திலே சஞ்சரிக்க ஒருவர் விருச்சிக லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மீனத்திலே சூரிய பகவான் இருப்பார் அவர் ஜாதகத்திலே. ஆகவே பங்குனி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மீனத்திலே சூரிய பகவான் இருப்பதனாலே அந்த பங்குனி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே அவருக்கு பிரச்சனை இருக்கலாம், மேலும் அவர் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல சித்திரை மாதத்திலே தனுசு லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் சித்திரை மாதம் மேஷ ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்க ஒருவர் தனுசு லக்னத்திலே பிறந்திருந்தால் அவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மேஷத்திலே சூரிய பகவான் இருப்பார் அவர் ஜாதகத்திலே. ஆகவே சித்திரை மாதத்திலே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே அவருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம் மற்றும் அவர் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல வைகாசி மாதத்திலே ஒருவர் மகரம் லக்னத்திலே பிறந்திருந்தால் வைகாசி மாதத்திலே ஒருவர் மகரம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய ரிஷபத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே வைகாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே அவருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம் மற்றும் அவர் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல ஆனி மாதத்திலே சூரிய பகவான் மிதுனத்திலே சஞ்சரிக்க ஒருவர் கும்ப லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே மிதுனத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே ஆனி மாதத்திலே ஒருவர் கும்பம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கும்பம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே சூரிய பகவான் சஞ்சரிக்க அந்த ஆனி மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே அவருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம் மற்றும் அவர் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். அதுபோல ஆடி மாதத்திலே சூரியன் கடகராசியிலே சஞ்சரிக்க அந்த ஆடி மாதத்திலே ஒருவர் மீனம் லக்னத்திலே பிறந்திருந்தால் ஆடி மாதத்திலே சூரியன் கடகத்திலே சஞ்சரிப்பார். அந்த கடகத்திலே சூரியன் சஞ்சரிக்க அந்த ஆடி மாதத்திலே ஒருவர் மீனம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய கடகத்திலே சூரிய பகவான் இருப்பார் அவருடைய ஜாதகத்திலே. ஆகவே ஆடி மாதத்திலே ஒருவர் மீனம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய கடகத்திலே சூரிய பகவான் அவர் ஜாதகத்திலே இருக்க, இவ்வாறு அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே அவருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், மேலும் அவர் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். மேலும் அவ்வாறு 5ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால் அவருக்கு தந்தைக்கு மிக விரைவிலே ஆபத்துகள் ஏற்படலாம், அவருக்கு மிக சிறப்பான தந்தை சிறப்புகள் கிடைக்காது. எனவே மீனம் லக்னத்திலே ஆடி மாதத்திலே பிறந்தவருக்கு புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்திலே பிரச்சனைகள் இருக்கும், அவருக்கு பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே சூரிய பகவான் சஞ்சரிக்க எந்த மாதத்திலே எந்த லக்னத்திலே பிறந்தவர் அவர் ஜாதக பிறந்திருந்தால், எந்த மாதத்திலே எந்த லக்னத்திலே பிறந்திருந்தால் அவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருக்க அவர் புத்திசாலியாக இருப்பார், ஏழையாக இருப்பார், குழந்தை பாக்கியத்தில் அவருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம் மற்றும் பருமனான உடல் கொண்டவராகவும் இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.